கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் உள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது மனிதனின் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்காக ஆயுர்வேதம் நமக்கு அளித்த ஓர் அரிய வாய்ப்புதான் ஆயுர்வேதம் என்பது நோய்களை குணப்படுத்துவது மட்டுமின்றி அவற்றை முன்கூட்டியை தடுத்து நிறைவான ஆரோக்கியத்துடன் விளங்க செய்வது இந்த சிகிச்சையின் முக்கிய நோக்கமாகும் கேரள பாரம்பரியமிக்க இந்த சிகிச்சை முறையானது வெளிப்புற சிகிச்சையின் மூலம் அதிக பலனை அளிப்பதால் உலகளவில் அங்கீகாரமிக்க சிறந்த சிகிச்சையாக விளங்குகின்றது குறிப்பாக தற்போது உள்ள காலகட்டத்தில் மனிதர்களுக்கு முதுகு வலி கால்வழி கைவழி கழுத்து வலி நரம்பு தோல் பிரச்சினை என்பது அதிகமாகவே உள்ளது இத்தகைய பிரச்சினைக்கு கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வீத மருத்துவமனையில் நிரந்தர தீர்வுகளை வழங்கி வருகின்றனர் பொதுமக்கள் தங்களது உடம்பில் உள்ள பிரச்சினைகளை பரிசோதனை மேற்கொள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இரத்த அழுத்தம் இரத்த சர்க்கரை சோதனை மற்றும் எலும்பு கனிம அடர்த்தி சோதனை இலவசமாக பார்க்கப்பட்டது இந்த முகாமில் முதுகெலும்பு நிபுணர் டாக்டர் டோனா ஜார்ஜ் நரம்பியல் நிபுணர் டாக்டர் சான்ட்ரா ஜார்ஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு எலும்பு நரம்பியல் தோல் முதுகெலும்பில் வரக்கூடிய நோய்களுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் குட் மார்னிங் நான் டாக்டர் சாண்ட்ரா இங்கே தான் இடமனுஷேரி ஆயுர்வேத முதுகெலும்பு மருத்துவமனையில் டாக்டராக டாக்டராக இருக்கேன் இங்கே வந்துட்டு இன்றைக்கி சண்டே நாம் இலவசமாக ஃப்ரீ மெடிக்கல் நடத்திட்டு இருக்கோம் கண்டிப்பாக இந்த முதுகு தண்டு வடத்துக்கும் எலும்பு நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் நோக்கத்தோடையும் நிறைய பேர் இதுக்கு இல்லை செலவாகுமே அப்படின்னு இருப்பாங்க அப்போ கண்டிப்பா அப்படி இல்லாம அவங்களோட ஹெல்த்தையும் பாத்துக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நாங்க இந்த ப்ரீ மெடிக்கல் கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் முதுகு தண்டுவடம் சம்பந்தமானது எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்க்குமே நம்ம ஆயுர்வேதத்திலையும் தீர்வு இருக்கு அப்படின்ற இத மக்களுக்கு நாங்க எடுத்து சொல்ல விரும்புறோம் நம்ம ஹாஸ்பிடல் வந்து முதுகு தண்டுவடம் ஸ்பைன் இருக்கு இல்லைங்களா ஸ்பைனும் அப்புறம் எலும்பு நரம்பு எல்லா எலும்பு சம்பந்தமான நோய்க்குமே ஸ்பெஷலைஸா பார்த்துட்டு இருக்கோம் ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் இங்க கிடையாது கண்டிப்பா சார் கண்டிப்பா நம்ம ஏர்லி ஸ்டேஜே கண்டுபிடிச்சிட்டா அது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம் சார் முதுகு நம்ம ஃபங்க்ஷனே இருக்காது ஏன்னா ஸ்பைனல் கார்டுக்கு ஏதாச்சும் ஒரு டேமேஜ் வந்ததுன்னா நம்மளுக்கு பாடியே இயங்காது கட்டானா கூட ஃபங்க்ஷன் இருக்காது பேரலைசஸ் ஆயிரும் அந்த மாதிரி அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியல இப்ப ஹார்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் பிரெயினோட இம்பார்ட்டன்ஸு லங்ஸ் கிட்னி அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் ஆனா முதுகு தண்டுவடம்னா ஆஹ் யாருக்குமே தெரியல அதோட இம்பார்ட்டன்ஸ் இதை விட எல்லாமே இல்லைன்னா இதோட அதே முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் நம்மளோட முதுகு தண்டுவடம் கூட ஏன்னா அது அதுதான் நம்மளுக்கு எல்லா உடம்புலயே இருக்கிற எல்லா நர்வஸ்க்குமே ஆதாரம்